கூகுளில் முட்டாள் தேடலில் டிரம்ப் படம் ஏன் வருகிறது? சுந்தர் பிச்சை விளக்கம். வாஷிங்டன் நகரில் நடந்த அமெரிக்க பார்லிமென்டின் நீதித்துறை குழுவின் விசாரணையில் கூகுள் CEO Sundar Pichai முக்கிய விளக்கம் ஒன்றை வழங்கினார். இணையத்தில் இடியட் அல்லது முட்டாள் என தேடும் போது டொனால்டு டிரம்பின் புகைப்படங்கள் தோன்றுவது குறித்து எழுந்த கேள்விக்கு அவர் பதிலளித்தார். இது மக்கள் இணையத்தில் என்ன பதிவேற்றுகிறார்களோ அதையே கூகுள் பிரதிபலிப்பதாக அவர் கூறினார். கூகுள் தளம் தனிப்பட்ட கருத்துக்களை உருவாக்குவதில்லை என்றும், மனிதர்களின் விருப்பப்படி முடிவுகளை சீரமைப்பதில்லை என்றும் சுந்தர் பிச்சை விளக்கமளித்தார். உலகம் முழுவதும் தினசரி கோடிக்கணக்கான தேடல்கள் நடைபெறுகின்றன. அவற்றை ஒருவராலும் கையாள முடியாது. ஆகவே கூகுள் தளம் முழுமையாக கீ-வேர்டுகள், புகைப்படங்கள் மற்றும் பதிவுகளின் அடிப்படையில் செயல்படுகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பே ட்ரம்ப் கூகுள் தன்னை எதிர்த்து செயல்படுகிறது என்று குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் பிச்சை கூகுள் எந்த அரசியல் சாயமும் காட்டாது என்றும், மக்கள் இணையத்தில் உருவாக்கும் தொடர்புகளின் அடிப்படையில் மட்டுமே தகவல்கள் திரும்ப கிடைக்கின்றன என்றும் உறுதியளித்தார். இதன் மூலம் எந்த ஒரு நபரின் படமும் தேடலில் தோன்றுவது மக்கள் செயலில் தான் இருக்கிறது என அவர் விளக்கினார். இந்த விளக்கத்தால் இணையத்தில் பொதுமக்கள் செயலில் உருவாகும் தரவுகள் தேடுபொறி முடிவுகளை தீர்மானிக்கின்றன என்பதும் தெளிவாகியுள்ளது. கூகுள் உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான பயனர்களின் தேடல்களை சுருக்கி வழங்கும் தளம் என்பதை சுந்தர் பிச்சை மீண்டும் வலியுறுத்தினார்.